இன்னைக்கு நம்ம etthuthogai நூல்களை ஒன்னான ஐங்குறுநூறை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த டாபிக்ல எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்பாங்க, அதை எப்படிலாம் ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ட்ரிக்ஸையும் சொல்லி தர போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஐங்குறுநூறு. இந்த பிக்சரை பார்த்ததுமே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க இது அகநூலா இல்ல புறநூலான்னு. இதை பார்த்ததுமே யாரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, இது அகநூலா இல்ல புறநூலான்னு. இந்த நூல் 18 மேல்கணக்கு நூல்கள்ல etthuthogaila ஒண்ணு. இது ஒரு அகநூல். இந்த நூலை எப்படி பிரிக்கலாம்? ஐங்குறுநூறு இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100. 5 அப்படின்னா 5 திணைகளை பத்தியுமே இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுல 5 திணைகளை பத்தி சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருக்கோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஒவ்வொரு திணையிலுமே 100 பாடல்கள் வீதம் மொத்தம் 500 பாடல்கள் இருக்கு. இதுல 5 திணைகளை பத்தி பாடியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். 5 திணைகளையும் 5 புலவர்கள் பாடியிருக்காங்க. அடுத்து இந்த நூலுடைய அடி வரையறை என்ன அப்படின்னா 3 to 6, minimum 3, maximum 6. அடுத்து இந்த அடிவரையை நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல அடிக்கடி கேட்பாங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நூலுடைய பாவகை என்ன அப்படின்னா அகவற்பா, ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த நூலுடைய கடவுள் வாழ்த்தை பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. யாரை போற்றி பாடியிருக்காரு அப்படின்னா சிவனை போற்றி பாடியிருக்காங்க. இந்த அகநூல்கள்ல பெரும்பாலும் கடவுள் வாழ்த்து பாடினது பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்களாதான் இருப்பாங்க. அடுத்து இந்த நூலை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு பாத்திரலாம். இந்த இரண்டையுமே நம்ம ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம். இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தொகுத்தவர் புலம்பெயர்ந்து கூடலூருக்கு போயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப தொகுத்தவர் யாரு அப்படின்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்து தொகுப்பித்தவர். தொகுப்பித்தவர் யாருன்னா சேர மன்னன் யானை கச்சை மாதன் சேரல் இரும்பொறை. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தொகுப்பித்தவர் சேத்துல யானை குட்டி மாட்டிக்கிச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாய் சேய் அப்படின்னு சொல்லுவோம். சேய் அப்படின்னா குட்டி, அப்போ சேய் யானை குட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேத்துல யானை குட்டி மாட்டிக்கிச்சு. அப்ப தொகுப்பித்தவர் யாருன்னா சேர மன்னன் யானை கட்சை மாதன் சேரன் இரும்பொறை. இது கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்பாங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து 5 திணைகளையும் ஒவ்வொரு புலவர் பாடியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த 5 திணைகளுடைய புலவர்களோட பெயரை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது பாத்திரலாமா? அதுக்கு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஈஸியா அதை கண்டுபிடிச்சிடலாம். இந்த பாடல்ல தான் இந்த புலவர்களுடைய பெயர்கள் மறைஞ்சிருக்கு. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாமா? மருதமோ நம்மோகி, நெய்தலம் மூவன், கருதும் குறிஞ்சி கபிலன், கருதிய பாலை யோதலாந்தை, பனிமுல்லை பேயனே, நூலையோ தைங்குறு நூறு. அதாவது மருத திணையை யாரு பாடியிருக்காங்க அப்படின்னா ஓரம் போகியார். அடுத்து நெய்தல் திணையை யாரு பாடியிருக்காங்கன்னா அம்மூவனார். குறிஞ்சிய கபிலர் பாடியிருக்காரு. அடுத்து பாலை திணைய ஓதலாந்தையார் பாடியிருக்காரு. முல்லை இத பேயனார் பாடியிருக்காரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மருதம் வந்து வயலும் வயலும் சார்ந்த இடம்னு தெரியும். வயல்ல எப்படி போகணும்? ஓரமா போகணும். அப்ப மருத திணைய பாடினது யாருன்னா ஓரம் போகியார். அடுத்து நெய்தல் திணை அம்மூவனார். 3 பேரு நெய்க்கு அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குறிஞ்சி கபிலர், கு கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாலை ஓதலாந்தையார், பாலை ஆந்த குடிச்சிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முல்லைக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப முல்லை பேயனார். இது கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்பாங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஓரம் போகியார் வேட்கை பத்து அப்படிங்கிற நூலையும் பாடியிருக்காரு. அடுத்து இந்த நூலை உவேசா அவர்கள் 1903ஆம் ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டிருக்காரு. இந்த நூலுக்கு ஔவை சு துரைசாமி பிள்ளை இவர்கள் உரை எழுதியிருக்காங்க. இந்த நூல்ல இந்திர விழா பற்றி சொல்லியிருக்காங்க. அது என்ன இந்திர விழா அப்படின்னா இந்திர கடவுளை போற்றி பாடக்கூடிய விழா தான் இந்திர விழா. இன்னைக்கு நம்ம 11ஆம் வகுப்பு புத்தகத்துல இருக்கக்கூடிய பேயனார் அவர்கள் பாடிய பாடலை தான் பார்க்க போறோம். இது முல்லை திணையில சொல்லியிருக்காங்க. அது என்ன பாடல்னு பார்த்தோம்னா, காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவில் தளவமுடு பிடவளர்ந்து கவினி பூவணி கொண்டன்றால் புறவே பேரமர் கன்னி ஆடுகம் விரைந்தே. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? தலைவன் பொருள் வாங்குறதுக்காக வெளியூர் போயிருக்காரு. அவரு மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு தலைவர் கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா அவர் மழைக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு. அவர் முன்னாடியே வந்ததை தலைவிக்கு உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக என் அழகிய கண்களை உடையவளே, காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம். இது இந்த மலர்கள் வந்து மழைக்காலத்துல மட்டுமே பூக்கக்கூடிய மலர்கள். மாலை நேரத்துல பூக்கக்கூடிய காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம் இந்த மலர்கள் எல்லாமே பூத்திருக்கு. இதை பாக்குறதுக்காக மகிழ்ந்து ஆட விரைந்து வா அப்படின்னு தலைவன் தலைவிய அழைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பாடலுடைய சொற்பொருள் பார்த்தோம்னா காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம் இது மழைக்கால மலர்கள். அடுத்து போது அப்படின்னா மொட்டுன்னு அர்த்தம் இந்த இடத்துல. அலர்ந்து அப்படிங்கிறதுக்கு மலர்ந்து ரைமிங்கா வருது. அப்போ இத அலர்ந்து மலர்ந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கவினி அப்படின்னா அழகுற. அடுத்து ஐங்குறு நூறுல இருந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பாத்திரலாம். 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னா ஐங்குறுநூறு. 3 to 6ன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், ஐங்குறுநூறு. அடுத்து ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர் யார்? தொகுத்தவர் தொகுப்பித்தவர் கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்கன்னு சொன்னோம். தொகுத்தவரை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்னா புலம் பெயர்ந்து கூடலூர் போயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கோம். அப்போ இங்க தொகுத்தவர் பெயர் வந்து கேட்கல, தொகுப்பித்தவர் தான் கேட்டிருக்காங்க. அப்ப தொகுப்பித்தவர் யாருன்னா யானை கட்சே மாந்தரன் சேரல் இரும்பொறை. அடுத்து ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குளத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இந்த 5 திணைகளை பாடிய புலவர்களுடைய பெயர்கள் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். தவறான இணையை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. குறிஞ்சியை எழுதுனது கபிலர், முல்லையை எழுதுனது ஓதலாந்தையர், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார். குறிஞ்சிக்கு என்ன ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கோம்? பூ கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கோம். அடுத்து குறிஞ்சி கபிலர் கரெக்டு. அடுத்து முல்லை ஓதலாந்தையார்னு கொடுத்திருக்காங்க. முல்லைக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கோம். அப்ப முல்லை அப்படின்னா பேயனார் தான் வரும். அப்போ முல்லை ஓதலாந்தையார் இதுதான் தவறான இணை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது மாதிரி etthuthogai நூல்களை பத்தி அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.